ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி இளம்பிள்ளைக்கு சேரீ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்குனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் யார் வந்திருக்கோம் அப்படின்னா, நான், நாத்தனார், சுபா 3 பேர் மட்டும்தான் இன்றைக்கி வந்திருக்கோம். எந்த கடைக்கு போக போகிறோம் அப்படின்னா பிரபா டெக்ஸு போய் பார்ப்போம் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. சுபா பாரு என்னென்ன கலெக்ஷன் பிடிச்சிருக்குன்னு. இங்கே பாருங்க, சாரீ எதை பார்க்கறது விடுறதுனே தெரியல. சூப்பர் சூப்பராக இருக்குது சாரீ எல்லாமே. இதோ ம் அது வேண்டாம்.
போய்க்கிறாங்க போய்க்கிறத வந்து
ஐயோ, கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எந்த சாரீ எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. அந்த அளவுக்கு சாரீ கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வெயிட்டிங்கில் வச்சுட்டு அடுத்தது குடோனுக்கு போக போகிறோம்.
இது 550 தான்.
550ஆ? இதில் என்ன கலர்ஸ் கொடுங்க. இன்னும் ஒரு 2-3 கலர்ஸ் கொடுங்க.
இதுல போச்சம்பள்ளி வருது வருது கொண்டு சொல்லு.
இது பாருங்க, இது
சீக்கிரமாப்பா, கஸ்டமர் வெயிட் பண்ணு.
லாவெண்டர் கலர்.
ஆ வைங்க.
ஆமாக்கா, போச்சம்பள்ளி தான் கொண்டு வர போய்க்கிறேன். ஒரு ரெண்டே நிமிஷம் நீங்களும் பார்க்கணும்.
ம், கீழே வை.
வீடியோ ரிவ்யூ எடுக்கிறீங்க நீங்க.
கண்ணு இதெல்லாம்
அது 900.
இது எல்லாமே 900ஆ? மேலே இருக்கிறது
பார்த்தீங்கன்னா 850க்கா. அந்த மாதிரி காட்டன், மகேஸ்வரி காட்டன் 550 தான் வரும்.
ஆ.
நீங்க எந்த மாதிரி பார்க்குறீங்க?
இல்லக்கா, எத்தனை பேர் இருக்காங்க, கஸ்டமர் கேட்பாங்க. யார் யார் பார்க்குறாங்க, அதான் யார் பார்க்குறாங்கன்னு கேட்டுக்கோங்க. ஃபேன்சி சாரி, ஃபேன்சி சாரீஸ் இந்த மாதிரி பாருங்க. இதெல்லாம் இப்போ நியூவாக வந்த ஃபேன்சி சாரீ தான். எனக்கு டபுள் ஷேட் கலர்ல சூப்பராக இருக்கும் பார்க்க.
இல்லை, சிங்கிள் ஷேட்ல இந்த மாதிரி இருக்கு.
சிங்கிள் ஷேட்லேயும் இருக்குக்கா. இந்த மாதிரி கூட இருக்கு.
ம் சுபா, இதுதான் சுபா. அங்கே பாருந்தா, அங்கே இருக்கு பாரு லாஸ்ட்டில். அதில் பாரு, நிறைய பீசஸ் இருக்கு. போங்க, அவுத்துன்னு போங்க. கலர் வேறு எடுத்து போட சொல்லலாம் அதை. இதில் ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு.
பட்டர்ஃப்ளை பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்குங்கக்கா. அந்த கூட இருக்குல்ல முன்னாடி.
இது எடு. ஆ, அதை எடு. இந்த ஒயிட் க்ரீன் எடு, ஒயிட் க்ரீன் எடு.
அந்த கலர் பாருங்க.
இல்லைந்தா, இது சும்மா எடுத்து பார்த்தேன். ம், சரி போங்க, போகலாம். நம்ம அங்கே லாஸ்ட்டுக்கு போகலாம் போங்க. நான் அந்த கலெக்ஷனில் போட சொல்லலாம் சுபா. இந்த அந்த மேலே இருக்க அந்த கலெக்ஷனில் போட சொல்லலாம் போ.
இது எவ்வளோ விலையா இருக்கும்?
இதோ இப்போ இதில் தானே சொல்கிறீங்க. இதில் பாரு, அங்கே கலர் பாரு, நிறைய இருக்குது. இதோ இதெல்லாம் கூட நல்லா இருக்குக்கா. இல்லை, அன்றைக்கி அங்கே எடுத்தது இந்த கிளாத்தில் தான் வரும். அவர் அவ சுபா எடுத்து வச்சிருக்கா. என்ன எடுத்து வச்சிருக்கா? க்ரீன் க்ரீன் க்ரீனாகவே தான் அமைதா. மம்மிக்கு எடு டக்குன்னு.
எல்லாம் அவங்கவுங்க பார்க்குறாங்க.
ஏதுன்னு தெரியல. அந்த பச்சை கலர் ஒன்று தெரியுது.
அதே பச்சை தான் நட்டுக்கு. ஆ, எடுங்க எடுங்க. அது மயில் கலரில் தான் இருந்துச்சு, எடுங்க.
இந்த புடவை 600 வருமா?
இதுவா?
அந்த பச்சை நான் எடுத்துறேங்க. அது அந்தாண்டி நிறைய இருக்குது.
எடுத்துட்டு எனக்கு அந்த மேலே இருக்க அந்த
இங்கே.
ஓகே சுபா, இந்த அந்த இது அந்த கலர் எடுத்துரு, அந்த மயில் கலர் எடுத்துரு. இந்த க்ரீன் கலர் போட்டுக்கலாமா? க்ரீன் நல்லா இருக்கா? ஆ ஓகே, க்ரீன் நல்லா இருக்கு.
இதுல இன்னொன்னு வேணுமாக்கா?
ஆ, அதில் இன்னொன்று வேணும்.
நான் இது
கன்ஃபார்ம் வேணும்.
இருக்கும்போது யாருமே இதை கேட்கலக்கா. இதுல அஞ்சு
இதுக்கு மேலே முடியாது மீனா, பசிக்குது, சாப்பிட்ணும்.
அடுத்தது என்ன, ஓல்டு பஸ் ஸ்டாண்டு போகணும், சுடிதார் எடுக்கணும்.
நாங்கள் சுடிதார் வேறு எடுக்கணுமா? நீங்கள் கொஞ்சம் பில் போட்டுருங்க.
ஒன்றும் இல்லை.
சுபா, இது சாஃப்ட் சில்க்கு தானே? எடு ஒரு நிமிஷம். அவள் சாஃப்ட் சில்க்கு சாஃப்ட் சில்க்குன்னே இருந்தா.
என்னமாச்சு? ரெண்டு பேர் போனாங்க, கட்டப்பை எடுக்கிறதுக்கு ஒரு ஆள், அந்த
அது ஒரு சாரி எடு, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அவள் எனக்கு அனுப்பிச்சுட்டு இருந்தால வாட்ஸ்அப்பில் தீபா.
அந்த பிள்ளை பூவில் எடுத்துட்டு வந்தா இல்லையா?
ஆ, மேலே இருக்குது பாருப்பா. ஆ, அது பாரு எது மாதிரி இருக்குன்னு.
கம்முனா அதுதான் நீ போன கேட்டியா?
சின்ன பார்டராக வருதா?
பார்டர்லாம் இருக்காது. இந்த மாதிரி புடவையெல்லாம் பார்டர் வராது.
ஐயோ, ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டு.
அது
அவள் தான் சாஃப்ட் சில்க் சாஃப்ட் சில்க்குன்னுட்டே இருக்காளே.
இந்த இது வந்துட்டாமா அந்த
ஒன்று ஓப்பன் பண்ணு. அட, அந்த கட்டை பிரியேன். என்ன சொல்லவா போகிறாங்க? எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது என்னது இது?
6 வயசு எத்தனால 9 வயசு 500, 500.
இதுதான் அதில் பார்த்தது. இதுதான் வரும்.
இந்தாங்க,
இது வேண்டாம்.
கீழே வச்சுருங்க.
இன்னும் எடுத்துட்டு வரலையாப்பா?
கொஞ்சம் யாரும் இங்க கட்டுறதுன்னா.
எனக்கு நானே போறேன்.
அக்கா, எங்கக்கா போனீங்க? பில் போடுறவங்க இது எங்க பில் போட்டு தான் இருந்தாங்க தங்கம்.
<laughs> இந்த
சார் சாப்பிட போகணுமா? பூவலி வந்தோடனே போங்க. ஆ.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அது அதான் கிழமை தான் எனக்கு என்ன வரும். நீங்க சொல்லித்தான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தெரியும்.
பார்க்குறதுக்கு க்ரீன் மாதிரி இருக்குது, வீடியோவில் ஸ்கை ப்ளூ மாதிரி தெரியுது பார்த்தியா?
ஆமாங்க சார், எப்பயுமே ரிக்ஸோனா க்ரீன் வந்துட்டு அப்படிதான் தெரியும்.
ஆ, அதான் வீடியோவில் ப்ளூ கலரில் தெரியுது.
அது எந்த எவ்வளோ ரேட் அதிகத்தில் எடுத்தாலும் போனு அப்படிதான் தெரியுது, ஒரிஜினல் தெரிய மாட்டேங்குது. லைவ்ல இதே பிரச்சனை வரும். நான் ஸ்கை ப்ளூ தான் ஆர்டர் பண்ணேன், நீங்கள் ஏன்
ம், இல்லை, அதான் இப்போ பார்க்குறது நமக்கு வந்து நேரில் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் மாதிரி தெரியுது.
அதுக்கு தான் நாங்கள் சொல்லி போடுவோம். ஆனால் அது சொல்கிறது ஒரு சிலர் கவனிப்பாங்க, ஒரு சிலர் கவனிக்க மாட்டாங்க.
ம், ஆமாம், இப்போ அந்த கடையில் லைவ் போட்டிருந்தாங்க.
இந்த ரம்யா பாண்டியன் கலரும் அதே தான். ரம்யா பாண்டியன் கலர் வந்துட்டு இதுதான் சாரி.
ம் ம்
ஆனால் அது லைவ்ல வந்துட்டு ப்ளூ மாதிரி தெரியும்.
ம்
அது ப்ளூ போட்டால் அப்புறம் உடனே நான் வந்துட்டு ப்ளூ தான் ஆர்டர் பண்ணேன், நீங்கள் என்ன இந்த கலர் போட்டிருக்கீங்க?
அக்கா, இது வேறக்கா, கோல்டு மாதிரி இருக்கு.
ம் ம் அது இது டிஃப்ரெண்ட் வருதா?
ம், இது பாருங்க, கோல்டு, அது சில்வர்.
வேறு அங்கே மாற்றி.
அண்ணா, இது கோல்டு கலரு,
ஜரிகை மாறுதுன்னா இந்த ஜரிகை வேணுமா இருக்கான்னு பாருங்க.
இது சூப்பராக இருக்குது. கடைசி பர்ச்சேஸ் தான் செம்ம அழகாக இருக்குது.
என்னைக்கு பார்க்கணும்?
எதுனா?
இந்த மாதிரி வயிறு ஊசியில லைன் மட்டும் வரும்.
இது அம்மா சரியில்லை. ஏ சுபா, இது அம்மா சாரி. எனக்கு ஏதோ நம்மளதை விடையே இதுதான் நல்லா இருக்குதுன்னு தோணுது.
சரி விடு, கட்டிட்டு போகிறாங்க. இப்போ அது இது ஒன்று தான் பெரிய பிரச்சனை நமக்கு.
அது சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு எடுக்கிறது தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரி இங்கே ஃபஸ்ட்டு எடுத்தேன். அந்த க்ரீன் கலரையும் விட்றதுக்கு எனக்கு மனசு வரல. இதை ஓப்பன் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அழகாக இருக்குது.
எல்லாம் ஒன்று ஒன்றா தான் ஓப்பன் பண்ண முடியும்.
ஹலோ, ஆனால் நான் ஒரு மணி நேரம் நான் கொஞ்சம் பார்த்து சேர்த்தே போட்டு விட்றேன். ஒரு மணி நேரத்தில் நான் கொஞ்சம் அமௌண்ட் கொஞ்சம் சேர்த்து போட்டு விட்றேன். ஆ, ஆகாமல் இருக்குது. ஆனதும் பார்த்துக்கலாம். நான் போடுறேன். ஆ அக்கா, இது எவ்வளோக்கா வைர ஊசி?
800 ரூபா.
800 ரூபா. அவங்க கேட்ட
ப்ளவுஸ் எது? இந்த பிளைனுங்களா?
இதுதான்க்கா ப்ளவுஸ். ரெக்கார்ட் ப்ளவுஸாக எல்லா சாரி.
அது ம்.
இது உள்சுத்து சொரு வந்து.
குடோன்லாம் போய் பார்க்குறீங்களாண்ணா? இதுவும் அதே தான், சேம் தான்.
ம், ஓகே.
குடோன்லேருந்து வந்து சாரி போட்டுருந்தோம்ல, அந்த கவர்.
இது என்ன ரேட்டுங்க சார்?
அது ஒன்று ஃபைவ். அது வேல்தாரி 800 வாங்கம்மா.
இதே கலர்
<laughs>